விக்ரமாதித்தன் வேதாளம் கதை எபிசோட் ஒன் அரசனும் கொள்ளிவாய்ப்பேயும் மாபெரும் அரசரான விக்ரமாதித்தனிடம் மக்களுக்கு தொந்தரவு கொடுக்கிற வேதாளத்தை பிடித்து வர சொல்லி சொன்னாரு அவரோட குரு புத்திசாலியான வேதாளத்தை பிடிச்சி தன்னோட தோல்ல தூக்கிக்கிட்டு நடந்து வந்தாரு விக்ரமாதித்தன் அப்ப அந்த வேதாளம் உன்கிட்ட இப்ப நான் ஒரு கேள்வி கேட்கப் போறேன் அதுக்கு நீ சரியான விட சொல்லலனா உன்னோட தல வெடிச்சு சிதறிடும் அதே நேரத்துல நீ வாய துறந்து பேசுனா நான் என்னோட இடத்துக்கு போயிடுவேன்னு சொல்லுச்சு ஓ எப்படியாவது வேதாளத்தை கொண்டு வந்து தண்டிக்கணும்னு யோசிச்ச விக்ரமாதித்தன் அமைதியா அந்த வேதாளத்தை தன்னோட தோளுல தூக்கிக்கிட்டே நடக்க ஆரம்பிச்சாரு அப்ப அந்த வேதாளம் கதை சொல்ல ஆரம்பிச்சிச்சு ஒரு ஊர்ல பாட்சான்னு அந்த ஒரு அரசர் இருந்தாரு அவரு தன்னோட நாட்டை ரொம்ப நல்லபடியா ஆட்சி செஞ்சுக்கிட்டு வந்தாரு அவருக்கு அக்னினு ஒரு பையன் இருந்தான் அவன் அரசரான பாட்சா மாதிரி இல்லாம திறமை இருந்தான் தனக்கு அப்புறம் தன்னோட மகன் ஆட்சிக்கு வர்றது பாட்சாவுக்கு பிடிக்கல ஒரு நாள் அரசவைக்கு வந்த அக்னி தான்தான் இனிமே இந்த நாட்டோட அரசன்னு சொன்னான் வேற வழி இல்லாம பாட்சா தன்னோட நாட்ட அவங்கிட்ட ஒப்படைச்சிட்டு காட்டுக்கு போனாரு அப்படி போகிறப்ப ஒரு வயசான கிழவி அழுதுகிட்டு இருக்கிறத பார்த்தாரு உடனே அவங்க கிட்ட போன அரசர் ஏன் அழுதுகிட்டு இருக்கீங்கன்னு கேட்டாரு அதுக்கு அந்த கிழவி சொல்லுச்சு இங்க ஒரு கொள்ளிவாய்ப் பேய் இருக்கு அதோட வால என் பேரன் மிதிச்சிட்டான் அதனால இன்னைக்கு ராத்திரி அவன பிடிச்சி திங்க போகுதுன்னு சொன்னாங்க இத கேட்ட அரசர் சொன்னாரு அந்த கொள்ளிவாய் பேய் இன்னைக்கு வந்தா உங்க பேரனுக்கு பதிலா என்ன அதுகிட்ட ஒப்படைக்கிறேன்னு சொன்னாரு இத கேட்ட அந்த கிழவி சந்தோஷப்பட்டாலும் தனக்காக இன்னொருத்தர் சாகவேணாம்னு சொன்னாங்க அன்னைக்கு ராத்திரி அந்த பேய் வந்ததும் அதுகிட்ட அந்த பையனை விட்டுட்டு என்ன தின்னு கொன்னு சொன்னாரு அத கேட்ட கொள்ளிவாய்ப்பேயும் அந்த பையனை விட்டுட்டு அரசரை பிடிச்சி தின்னுடுச்சு இந்த அரசரோட தியாகத்தை பத்தி என்ன நினைக்கிற விக்ரமாதித்தான்னு கேட்டுச்சு வேதாளம் அதுக்கு அவரு இதுல எந்த தியாகமும் எனக்கு தெரியல தன்னோட உதவாக்கர மகன்கிட்ட தன்னோட நாட்டை ஒப்படைச்சு தன்னோட மக்கள் எல்லாம் கஷ்டப்பட போறாங்கன்னு தெரிஞ்சு வருத்தப்பட்டு அந்த கொள்ளிவாய் பேய்கிட்ட போய் சேர்ந்ததாதான் நான் பார்க்கறேன்னு சொன்னாரு அதுக்கு அந்த வேதாளம் புத்திசாலியான நீ சொன்ன விட எனக்கு ரொம்ப புடிச்சிருக்கு ஆனா நீ வாய துறந்து பேசிட்டதால நான் இன்னைக்கு என்னோட புளிய மரத்துக்கு போறேன் முடிஞ்சா என்ன திரும்பவும் புடின்னு சொல்லிட்டு பறந்து போயிடுச்சு